வணக்கம். இன்னைக்கு நம்ம வந்து chettinad ஸ்டைலில் thuvaram paruppu appam எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். இது வந்து பார்த்தீங்கன்னா ஏதாவது பண்டிகை நாட்கள்ல அப்புறம் விசேஷ நாட்கள்ல செய்வாங்க. இது பண்றதுக்கு நான் ஃபர்ஸ்ட் ஒரு டம்ளர் அளவுக்கு பச்சரிசி எடுத்திருக்கேன். அதுல பாதி டம்ளர் அளவுக்கு துவரம் பருப்பு எடுத்திருக்கேன். நீங்க டம்ளரு இல்ல கப்பு எதுல வேணாலும் மெஷர் பண்ணிக்கலாம். இதை வந்து ரெண்டையும் ஒன்னா சேர்த்து ஊற வச்சிருங்க. ஒரு மூணு மணி நேரம் நல்லா ஊறினதுக்கு அப்புறமா ஒரு நாலஞ்சு டைம் நல்லா கழுவிட்டு இந்த மாதிரி தண்ணியெல்லாம் நல்லா வடிச்சிடணும். அரைக்கும் போது நம்ம தண்ணி எதுவுமே சேர்க்கக்கூடாது. இதை இப்ப ஜார்ல மாத்திட்டு ஃபர்ஸ்ட் லைட்டா அரைச்சு எடுத்துக்கோங்க. தண்ணி எதுவுமே சேர்க்காம தான் அரைக்கணும். லைட்டா அரைச்சதுக்கு அப்புறமா இது கூடவே நான் வந்து முக்கால் கப் அளவுக்கு வெல்லம் சேர்த்திருக்கேன். உங்களுக்கு இனிப்பு ஜாஸ்தி வேணும்னு நினைச்சீங்க அப்படின்னா நீங்க ஒரு கப்பு வரைக்கும் சேர்த்துக்கலாம். இது கூடவே கால் டீஸ்பூன் ஏலக்காய் தூள், அப்புறம் ஒரு கால் டீஸ்பூனுக்கும் கொஞ்சம் கம்மியா பேக்கிங் சோடா சேர்த்திருக்கேன். இதை இப்ப எல்லாத்தையும் சேர்த்து நல்லா நைஸா அரைச்சுக்கணும். இது அரைக்கும் போது எந்த தண்ணியுமே நம்ம சேர்க்கக்கூடாது. அரைச்சதுக்கு அப்புறமா ரொம்ப உங்களுக்கு கட்டியா இருந்தது அப்படின்னா நீங்க லைட்டா தண்ணி ஊத்தி மாவோட கன்சிஸ்டன்சின்னு பாத்தீங்கன்னா தோசை மாவு பதத்துக்கு இருக்கணும். அப்பதான் உங்களுக்கு appam சுடுறதுக்கு நல்லா வரும். இந்த மாவை அரை மணி நேரம் அப்படியே மூடி வச்சிருங்க. இப்ப அரை மணி நேரம் கழிச்சு பாத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு மாவு நல்லா ஊறி வந்திருக்கும். இத வந்து கட்டியா இருந்தது அப்படின்னா லைட்டா தண்ணி ஊத்தி நல்லா தோசை மாவு பதத்துக்கு கரைச்சிட்டு எண்ணெயை நல்லா சூடு பண்ணி ஒவ்வொரு அப்பமா சுட்டு எடுத்தீங்க அப்படின்னா thuvaram paruppu appam ரெடி. ரெண்டு பக்கமும் நல்லா கோல்டன் ப்ரௌன் வந்ததுக்கு அப்புறமா எடுங்க. இல்ல அப்படின்னா உங்களுக்கு உள்ளெல்லாம் வேகாது. வெளியில மட்டும் கலர் சேஞ்ச் ஆகிருக்கும், உள்ள வேகாது. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்க. வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக், ஷேர் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. Thank you.